அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம ரவை சேமியாவை வச்சு ஒரு அருமையான கிச்சடி ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். பார்க்குறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்கள். வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு பாருங்கள், நான் வந்து இன்றைக்கி இந்த சைஸ் டம்ளர் காட்டினேன் இல்லையா, இந்த டம்ளரில் நான் ஒரு ஒன்றரை டம்ளர் அளவுக்கு ரவை எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த ரவைனாலும் யூஸ் பண்ணிக்கோங்க, வறுத்த ரவை வறுக்காத ரவை நீங்கள் எதுனாலும் எடுத்துக்கலாம். அதே மாதிரி ஒன்றரை டம்ளர் அளவுக்கு சேமியா, மொத்தமாக ரெண்டு சேர்த்து நான் ஒரு மூணு டம்ளர் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு நான் வந்து எல்லாமே ட்ரை ரோஸ்ட்டு தான். ஃபஸ்ட்டு பேனில் நம்ம எடுத்துகிட்டு ஒன்றரை டம்ளர் ரவையை சேர்த்துடலாம். ரவை வந்து கொஞ்சம் வறுபட்டு வரட்டும். நீங்கள் வறுத்த ரவை எடுத்தாலும் கொஞ்சம் வறுபட்டே எடுத்துக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ ரவை வந்து லைட்டாக கொஞ்சம் வாசனை வர அளவுக்கு நம்ம இதை வறுத்து எடுத்துக்கலாம் லைட்டாக. பாருங்கள், இந்த அளவுக்கு ரவையை நம்ம கொஞ்சம் பாதி வறுத்துட்டு இருக்கும் போதே நம்ம சேமியாவையும் சேர்த்துடலாம். இப்போ அதையும் சேர்த்துட்டு நம்ம வறுக்க வேண்டிதான். லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ரெண்டையும் வறுக்கும் போது ரெண்டுமே நல்லா வறுபட்டு வந்தால் தான் கிச்சடி நல்லாயிருக்கும் பண்ணுறதுக்கு. ரெண்டையும் சேர்த்து நல்லா லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வறுபட்டு ரெடியாக எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், ரெண்டையுமே வறுத்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இங்கே ஒரு பிளேட்டில் கொட்டிட்டோம். ஏன்னா நம்ம இதை லாஸ்ட்டாக தான் ஆட் பண்ண போகிறோம். இதை அப்படியே வச்சுக்கலாம். இது வந்து ஒரு சைடு இருக்கட்டும். அதுக்குள்ளே இங்கே நம்ம கிச்சடி பண்ணுறதுக்கு கடாயில் பார்த்தீங்கன்னா நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் ஹீட்டாக எடுத்து ஃபஸ்ட்டு நம்ம இதில் கடுகு சேர்த்துடலாம். கூடவே கொஞ்சமாக உளுத்தம்பருப்பும் ஆட் பண்ணிடலாம். கொஞ்சமாக கடலைப்பருப்பு, கொஞ்சம் பெருங்காயமும் சேர்த்துருவோம். ஃபஸ்ட்டு இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு தடவை அப்படியே கலந்து விட்டுக்கோங்க. பருப்பெல்லாம் கொஞ்சம் செவக்க வறுபட்டு வரட்டும், மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், எல்லாத்தையும் சேர்த்து கலந்ததுக்கப்புறம் இப்போ இதில் நான் கொஞ்சம் கருவேப்பிலை வச்சுருக்கேன், அதை உள்ளே சேர்த்துக்கிறேன். கூடவே வந்து பச்சை மிளகாயும் ஆட் பண்ணிக்கிறேன். நான் இன்றைக்கி ரெண்டு பச்சை மிளகா போட்டிருக்கேன், நீளமாக கீரி போட்டிருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நல்லா பெரிய துண்டு இஞ்சியை தோல் எடுத்துகிட்டு சீவிட்டு போட்டிருக்கேன். இஞ்சி துருவலையும் போட்டிருக்கேன், நல்லா மணமாக இருக்கும். அப்படியே சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். இந்த கிச்சடியில் இப்போ நம்ம வெஜிடபிள்ஸ் எல்லாமே ஆட் பண்ணிடலாம். இப்போ இதில் நம்ம கேரட்டை கட் பண்ணி வச்சுருக்கோம். எல்லாமே ஃபைனாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. கேரட் கட் பண்ணி வச்சதை உள்ளே சேர்த்தாச்சு. கூடவே நம்ம இப்போ இதில் பீன்ஸு சேர்த்துடலாம். தக்காளி பழம் அதையும் ஆட் பண்ணிக்கலாம். உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் வந்து உள்ளே சேர்த்துக்கிறேன். கூடவே கொஞ்சமாக பச்சை பட்டாணி, ஃப்ரெஷ் பட்டாணி எடுத்து வச்சுருக்கோம், அதையும் வந்து உள்ளே ஆட் பண்ணிடலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி ஆனியன் இல்லாமல் தான் பண்ணுறேன். வேணுங்கிறவங்க இஞ்சி பச்சை மிளகாலாம் தாளித்ததுக்கப்புறம் வெங்காயத்தை போட்டுக்கோங்க. கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் ரெண்டு மூணு நிமிஷம் வதங்கினதுக்கப்புறம் கண்ணாடி பதம் வந்ததும் மீதி காய்கறிகள் எல்லாம் சேர்த்து போட்டு நீங்கள் பண்ணிக்கலாம். நீங்கள் எந்த காய்கறினாலும் போட்டு பண்ணலாம். நான் வந்து இன்றைக்கி ஆனியன் போடாமே பண்ணிடுறேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து கலந்துட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி போட்டிருக்கேன். சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதில் நம்ம தண்ணி சேர்க்க போகிறோம். நான் வந்து இன்றைக்கி ஒரு ஆறு டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். நம்ம வந்து ஒன்றரை டம்ளர் ரவை எடுத்திருந்தோம், ஒன்றரை டம்ளர் சேமியா எடுத்திருந்தோம். அதுக்கு வந்து நான் இன்றைக்கி ஆறு டம்ளர் தண்ணி விட்டுக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
இப்போ இதில் நம்ம தேவையான அளவு உப்பு, மொத்தமாக கிச்சடிக்கு தேவையான அளவு உப்பு இதிலே சேர்த்துருவோம். அப்போ தான் தண்ணீர் எல்லாமே நல்லா பைண்டாகி வரும். சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. காய்கறிகள் எல்லாமே வெந்து கொதி வரணும். ஏன்னா அதுக்கப்புறம் எல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் வேகாது. பாருங்கள், இந்த அளவுக்கு காய்கறிகள் எல்லாமே நல்லா பக்குவமாக வெந்து வந்தாச்சு. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு கொதியும் வந்துடுது. இப்போ நம்ம வறுத்து வச்சுருந்த ரவை சேமியா கலவை இருக்கு இல்லையா, அதை வந்து உள்ளே சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். நீங்கள் கலக்க கலக்க நீங்கள் வந்து பாருங்கள், சைமல்டேனியஸாக ஆட் பண்ணிவிட்டு கலந்து விட்டுட்டே இருக்கணும். ஒரேடியாக சேர்த்துற வேண்டாம், டக்குன்னு வந்து கீழே கட்டி தட்டிடும் ரவை சேமியாலாம் போட்டனால. அதனால அப்படியே ரவையை சேமியா ஆட் பண்ணும்போதே கீழே அப்படியே கிளறி விட்டுட்டே இருந்தீங்கன்னா எல்லாமே பாருங்கள் இந்த அளவுக்கு சேர்ந்து பைண்டாகி வந்துடும். இப்போ இது வந்து கொஞ்சம் வெந்து ரெடியாகட்டும். அப்படியே சேர்த்து கலந்து விட்டுட்டு அடுப்பை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுருங்க. இந்த ரவை சேமியா எல்லாமே காய்கறிகளோட பைண்டாகி வெந்து வரட்டும். அதுக்குள்ளே நம்ம இப்போ சைட் டிஷ்க்கு தேங்காய் சட்னி பண்ணுறதுக்கு பாருங்கள், இந்த ரவை கிச்சடிக்கு தேங்காய் சட்னி சூப்பராக இருக்கும். அதுக்கு வந்து மிக்சி ஜாரில் தேங்காய் சேர்த்துட்டு காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகா போட்டிருக்கேன், நீங்கள் பார்த்துட்டு போட்டுக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை, கொட்டைப்பாக்கு சைஸ் அளவுக்கு புளி போட்டிருக்கேன். லைட்டாக அந்த புளி போட நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு அதை மட்டும் ஒரு சுற்றி சுற்றி எடுத்துகிட்டு இப்போ இதில் நான் பொட்டுக்கடலை ஆட் பண்ணிக்கிறேன். சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி விட்டு இதை சட்னியாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், சட்னியை அரைச்சி எடுத்து அதில் தாளிச்சும் கொட்டியாச்சு. கடுகு, உளுத்தம்பருப்பு, பெருங்காயம், கருவேப்பிலையை தாளித்து போட்டு எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணியாச்சு. நம்மளோட தேங்காய் சட்னி தயாராயாச்சு. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம கைவிடாத அப்பப்போ கிளறி விட்டுட்டே தான் இருந்தோம். எவ்வளோ பக்குவமாக ரெடி ஆகிருக்கு பாருங்கள். அந்த சேமியா ரவை எல்லாமே வெந்து திக்கான கன்சிஸ்டன்சியில் அப்படியே பேனில் ஒட்டாமல் ரொம்பவே சூப்பராக வந்திருக்கு. லாஸ்ட்டாக இதில் இறக்குறதுக்கு முன்னாடி சூடாக இருக்கும் போதே ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். நெய் வாசனையோடு சர்வ் பண்ணால் நல்லாயிருக்கும். அப்படியே சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்மளோட சுட சுட சூப்பரான ரவா சேமியா கிச்சடி தயாராயாச்சு. பாருங்கள், அவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. இன்றைக்கி ரெசிபி பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ். ரவை சேமியா போட்டு பர்ஃபெக்டாக சுட சுட கிச்சடி ரெசிபி, அதுக்கு சைட் டிஷ்க்கு தேங்காய் சட்னி, ரெண்டோட காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். அப்படியே சூடாக சர்வ் பண்ணிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். எல்லாருமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட் என்றைக்குமே எங்களுக்கு வேணும். நீங்கள் இல்லைனா நாங்கள் இவ்வளோ தூரம் வந்திருக்க முடியாது. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you. இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங் ரெசிபியோட நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன்.